ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்களுக்கான practicalexam என்ன மாதிரிலாம் நடக்குது, எந்த மாதிரியெல்லாம் வந்து நமக்கு ப்ராக்டிக்கல் இருக்கும் அப்படின்றத நம்ம சேனலில் வந்து டெய்லி வீடியோஸ் போட்டுட்டு வரோம். ஆல்ரெடி part-2 video போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து அதோட இரண்டாவது வீடியோ. இதுலேயுமே வந்து நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். என்ன மாதிரியெல்லாம் ப்ராக்டிக்கல் இருக்கும், உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்டால் என்ன மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்றத வந்து நான் முழுசாக வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரை பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம டெய்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமாக என்ன வீடியோ போட்டாலும் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம்ஸ் எல்லாருக்குமே வந்து இப்போ தான் வந்து ரிசல்ட் வந்து ஒரு 3 நாட்கள் தான் வந்து ஆகுது. அதாவது பெய்லீஃபு, ரீடரு, ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி எல்லாருக்குமே வந்து ஒட்டு மொத்தமாக வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டுட்டாங்க. அடுத்த ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 10th லெவலாக இருந்தால் பெய்லீஃப், ரீடர், எக்ஸாமினர் இவங்களுக்கெல்லாம் வந்து கூடிய சீக்கிரமே வந்து இன்டர்வியூ நடக்க போகுது. இதே வந்து ஆஃபீஸர்ஸஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் வந்து ஜனவரி மந்தில் நடக்க போகுது. இன்னும் வந்து அதுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து சீக்கிரம் வந்து வெளியிட்டுருவாங்க. அதாவது யார் யார் வந்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்க்கு, அதாவது ப்ராக்டிக்கலுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்றத சீக்கிரமே வந்து நமக்கு வெளியிட்டுடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ராக்டிக்கலை பொறுத்தவரைக்கும் 1:5 அந்த கணக்கின்படி தான் வந்து நம்மளை கூப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு அவங்களோட மார்க்கில் வந்து டவுட் இருக்குது. நான் வந்து 70 மார்க் எடுத்திருக்கேன், நான் 75 மார்க் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து கிடைக்குமா, என்னோடய கம்யூனிட்டி கிடைக்குமா? நம்ம கட் ஆஃப் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் மார்க்குக்கு, அதாவது பார்த்திங்கன்னா உங்களுடைய மார்க்குக்கு நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து கட் ஆஃப்குள்ளே உங்கள் மார்க் வருமா அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக வந்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் வந்து வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். கமெண்ட்ஸில் வந்து எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்னுடைய மார்க்குக்கு கிடைக்குமா அப்படின்றத சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. சான்ஸ் இருக்கா, நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. இதை நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, நம்ம இப்போது ப்ராக்டிக்கல் சம்மந்தமாக என்னென்ன மாதிரியெல்லாம் வந்து ப்ராக்டிக்கல் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, என்ன இதுக்கு முன்னாடி வந்து முடித்து ஜாயின் பண்ணவங்களுக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் ப்ராக்டிக்கல் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோங்களையும் நிறைய வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இதையும் பார்த்துக்கோங்க. அதுலேயுமே நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கேன். முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மாவட்டம், நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் போகிறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ உங்கள் மாவட்டத்தில் உள்ள சிறப்பு ஏதாவது வந்து உங்கள் மாவட்டத்தை வந்து எது ஃபேமஸான விஷயங்கள், அந்த விஷயங்களை பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும்.
மதுரை மாவட்டமாக இருக்கட்டும், தூத்துக்குடி மாவட்டமாக இருக்கட்டும், திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அந்த மாவட்டத்துடைய ஒரு ஃபேமஸான ஒரு இரண்டு விஷயங்கள் அதை பற்றி முழுமையாக வந்து தெரியும். ரொம்ப பேசிக்காக தான் கேட்பாங்க. வந்து 8th லெவலுன்றதுனால ரொம்ப பேசிக்கான ஒரு கொஸ்டின் தான் கேட்பாங்க. உங்கள் ஊரில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு மருதையா மீனாட்சி அம்மன் கோவில், திருச்சி மலை, இந்த மாதிரி ரொம்ப பேசிக்காக தான் கேட்பாங்க. ரொம்ப வந்து டீப்பாக வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ மேலோட்டமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம தெளிவாக கான்ஃபிடென்ட்டாக சொன்னாலே போதும், அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் உள்ள தலைவர்கள், அதாவது சுதந்திர போராட்ட தலைவர்கள் யாரானா இருந்தால் கூட அதையுமே வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ராமேஸ்வரம்லாம் அப்துல் கலாம் பிறந்த ஊர், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்கள் ஊரை பொறுத்தளவில் ஃபேமஸான தலைவர்கள் வந்து யாரானா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள பற்றியுமே கொஞ்சம் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கேட்குறதுக்கு நிறைய அவங்க கேட்கும்போது நம்ம இதையும் சேர்த்து சொல்லும்போது நம்ம ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஊருக்கும் என்னென்ன ஃபேமஸ்ஸுன்னு எல்லாருக்குமே வந்து ஜென்ரலாக தெரியும். ஆனால் தெரியாத சில விஷயங்கள், தலைவர்களோட இந்த பேர் வந்து அவங்க இந்த ஊரில் பிறந்தாங்க, இந்த வருஷம் பிறந்தாங்க, அந்த மாதிரி வந்து சில விஷயங்கள் தெரியாத விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கற்று வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வேலை சம்மந்தமான கேள்விகள், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதில் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நமக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிக்கல் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து கேட்கலாம் நம்மளை, நீங்கள் வந்து மதுரை மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஆனால் வந்து நாங்கள் உங்கள் சென்னை மாவட்டத்தில் தான் வந்து உங்களுக்கு வேகன்சி இருக்குது, நாங்கள் சென்னை மாவட்டத்தில் நீங்கள் வந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குற பட்சத்தில் உங்களோட முடிவு சட்டுன்னு வந்து முடியாது அப்படின்றத சொல்லக்கூடாது. அவங்க கூட சும்மா நம்மக்கிட்ட கேட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, ஏன்னா நம்ம அப்ளை பண்ணும்போதே அந்த அப்ளிகேஷன் லிஸ்ட்லேயே போட்டிருக்காங்க, பணி சம்மந்தமாக வேறு இடத்துக்கு கண்டிப்பாக வந்து நம்மளை மாற்றலாம். ஸோ ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்க இருக்குது, கல்யாணம் ஆனவங்க வந்து கொஞ்சம் யோசித்து அதை வந்து பதில் சொல்லுங்கள். எதையுமே வந்து மாட்டேன் அப்படின்றத வந்து கண்டிப்பாக சொல்லாதீங்க. அந்த சமயத்தில் அவங்க சும்மா சாதாரணமாக தான் கேட்கலாம், கண்டிப்பாக வந்து யாரையும் மாற்ற போகிறது கிடையாது, அந்தந்த மாவட்டத்தில் தான் ஆனால் அப்ளிகேஷனில் வந்து பணி சம்மந்தமாக நம்ம வந்து மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறதுனால அவங்க இந்த கொஸ்டினை வந்து கேட்கலாம். யாருமே வந்து இல்லை என்னால் இங்கே வந்து ஒர்க் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க. வந்து ஆல்ரெடி நம்ம அப்ளிகேஷன்லேயே நாங்கள் படிச்சிருக்கோம், அதனால் எனக்கு பரவாயில்லை, நான் வந்து வேலை செய்ய தயாராக இருக்கிறேன், அந்த மாதிரி பதில் சொல்லுங்கள். அதுவே வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்ற நீதிபதி, இந்த மாதிரி நீதிபதிகளோட பேர் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ரொம்ப டீப்பாக அவங்க வந்து அவங்க எங்கே பிறந்தாங்க எங்கே அந்த அளவுக்கு வந்து நம்ம 10th லெவலுக்கு வந்து போக தேவையில்ல. ரொம்ப பேசிக்காக வந்து நம்ம உயர் நீதிமன்ற தலைவர்களோட நீதிபதிகளோட பேரை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சட்டத்துறை அமைச்சர் அவங்களோட பேரும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து நம்ம பணி சம்மந்தமாக, அதாவது உங்கள் வேலை டைம் வந்து ஆஃபீஸ் டைம் 9 to evening வந்து 6 o'clock. ஆனால் நம்ம வந்து ஜட்ஜோட வீட்டில் வேலை செய்கிறோன்னா என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு லேட்டாக கூட ஆகலாம். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வேலை செய்வீங்களா அப்படின்னு கூட அவங்க கேட்கலாம். கண்டிப்பாக வந்து பரவாயில்ல நான் செய்வேன் அப்படின்றது தான் வந்து நம்ம அந்த இடத்துல சொல்லணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ப்ராக்டிக்கல் தான். பூ கட்ட தெரியணும், அப்புறம் தோரணம் கட்ட தெரியணும். நீங்கள் வந்து ஜென்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பூ கட்டெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. வெற்றிலை தோரணம் இல்லை மாவிலை தோரணம் அந்த மாதிரி தோரணம் கட்ட சொல்லலாம். இதே வந்து நம்ம விமனாக இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு ப்ராக்டிக்கலில் ஏதாவது ஒரு பேட்சுக்கு பூ கட்ட சொல்கிறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி வந்து நடந்த எக்ஸாம்லேயும் வந்து கட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ பூ கட்ட தெரியாதவங்க இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட எக்ஸாம் எழுதுன ஆஃபீஸர்ஸ், மசால்ச்சி, வாட்ச்மேன், இவங்க வாட்ச்மேனு கூட தேவையில்லை, மசால்ச்சி, ஆஃபீஸர்ஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே கண்டிப்பாக வந்து பூ கட்ட தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக அது ப்ராக்டிக்கலுக்கு கேட்குறதுக்கு நிறையவே வந்து சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பேஜில் இந்த பூ கட்ட சொல்லுவாங்க. ஸோ பூ கட்ட தெரியாதவங்க கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள், அதாவது நம்ம நீதிமன்றத்தில் அதோட டைமிங் என்ன, அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கோப்புகளை வந்து எப்படி வந்து தேதி வரை அடுக்க, ஒரு ஃபைல்ஸ் எடுத்து அந்த ஃபைல்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, அதை தேதிப்படி ஆர்டர் பண்ணி வைங்க, இந்த மாதிரி கூட நிறையா ப்ராக்டிக்கல் வந்து கொடுக்கலாம். நீதிபதி ஐயா வந்து கோர்ட்டுக்குள்ளே வரும்போது நம்ம என்னெல்லாம் பண்ண, ஒரு ஆஃபீஸர்ஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான வேலைகள்லாம் இருக்கணும், அதாவது வந்து அவங்க வர்றாங்க அப்படின்றத அறிவிக்கணும், அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே டேபிளில் எடுத்து வைக்கணும், அதாவது தண்ணி இருக்கா, வந்து பென் இருக்கா, அவங்களுக்கு தேவையான ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குதா, அதெல்லாம் வந்து எடுத்து வைக்கிற வேலையும் வந்து நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு இருக்கும். அது சம்மந்தமாகவும் நமக்கு ப்ராக்டிக்கல் வைக்க நிறையவே வந்து சான்ஸ் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ப்ராக்டிக்கல் கொடுக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராக்டிக்கல். கண்டிப்பாக வந்து க்ளீனிங், ஏதாவது ஒரு விஷயத்த க்ளீன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து உங்களை சொல்லுவாங்க. அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு ப்ராக்டிக்கல் கொடுங்க. ஒரு டேபிளை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணி வைக்க சொல்லலாம், ஒரு கம்ப்யூட்டரை கொடுத்து உங்களை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணுங்கள், அதை வந்து தொடச்சி வைங்க, அந்த மாதிரி சொல்லலாம். யாராவது ஒருத்தருக்காவது பாத்ரூம் கழுவ சொல்லலாம், இல்லை டேபிள் க்ளீன் பண்ண சொல்லலாம், தட்டு க்ளீன் பண்ண சொல்லலாம், கிளாஸ் க்ளீன் பண்ண சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களை கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராக்டிக்கல் வந்து சொல்லுவாங்க. கண்ணாடி கிளாஸு, அதாவது ரெசிடென்சியை பொறுத்தளவில் வந்து நிறைய வந்து கண்ணாடி பாத்திரங்கள் தான் வந்து நிறைய யூஸ் பண்ணாங்க. அதை வந்து நம்ம ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கணும். உடச்சி கிடச்சி அந்த மாதிரி எதுவும் பண்ணிடக்கூடாது. அந்த அந்த மாதிரி பொருட்களை க்ளீன் பண்ணுற சமயத்தை நம்ம எப்போதுமே லிக்விடு தாங்க யூஸ் பண்ணணும். எக்காரணத்தை கொண்டு சோப்பு மட்டும் நம்ம யூஸ் பண்ணணும். கண்ணாடி பாத்திரங்கள் பொறுத்தளவில் சோப்பு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம லிக்விடு யூஸ் பண்ணி அதை க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி வைக்கணும். அதாவது ஒரு காய்ஞ்ச துணி வச்சு அது தண்ணி இல்லாத அளவுக்கு தொடச்சி வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து இதை நோட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோதாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம மேலும் முக்கியமான தகவல்கள் இதுக்கு முன்னே 2021 என்ன மாதிரியெல்லாம் ப்ராக்டிக்கல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.